உங்க பேரு? செந்தில். ம். நீங்க பஸ் டிரைவர்.
ஆமாம்.
சூப்பர். நீங்க தான் குடும்பத்தை பார்க்குறீங்களா? ஆ, very good, very good. அம்மா சொல்றாங்க உங்களுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, ஆனா உங்களுக்கு ஏற்ற மாதிரி பொண்ணு கிடைக்கலையா? இல்லை என்ன என்ன நடக்குது?
இன்னும் வாய்ப்பு அது கிடைக்கல மேடம்.
ஏன், எதனால, என்ன பிரச்சனையா இருக்கு உங்களுக்கு?
பிரச்சனைன்னு என்னன்னு தெரில. சின்ன வயசுலேருந்து அம்மா வேணும்னு பார்த்ததுனால எனக்கு அதில் நாட்டம் இல்லை.
என்னைய எதுக்கு நீங்க டென்ஷனே ஆக வேண்டாம், டென்ஷனே இல்லாம பேசு.
டென்ஷன் ஆகாதப்பா, தைரியமா பேசுப்பா, தைரியமா பேசு. ஆமாட்ட
மனசுல ஏதாவது வருத்தம் இருக்கா உங்களுக்கு?
வருத்தம் வருத்தம் எதுவும் இல்லை மேடம்.
ஆ,
சொல்லுப்பா,
அம்மா பேசியிருக்காங்க.
பரவாயில்ல, நீங்க பேசுங்க. அம்மா பேசிட்டாங்க.
நீங்களும் பேசணும்.
அம்மா நல்லா ஸ்மார்ட்டா பேசுறாங்க.
நான் எங்களால் அடிச்சு சொல்ல முடியாது. நான் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க அத்தனை பேரும் சொல்லுவாங்க பிள்ளைய பற்றி, நல்ல புள்ள எல்லாமே நம்ம தெருவுலேயே பேசிக்குவாங்க. செந்திலுக்கு ஒரு பொண்ணு கிடைக்கலையே, ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்க முடியலன்னு நம்ம தெருவுலேயே பேசிக்குவாங்க.
உங்களுக்குன்னு ஒரு பொண்ணு பிறந்திருப்பாள்ல எங்கேயாச்சும்? ஆ, இருப்பாங்கல்ல, நல்லபடியா அமையும். தைரியமா இருங்க.
Okay madam.
ஆ, மனசை விட்டுறாதீங்க. உங்க அண்ணனை பத்தி சொல்லுங்களேன்.
நல்லா பேசணுன்னு தான் தோணுது. பட் இருந்தாலும் கொஞ்சம் தயக்கமாக இருக்குது.
பேசு செந்தில், ஃப்ராங்கா பேசு,
அண்ணன் வந்து சின்ன வயசுலேருந்து பாதுகாப்பு.
பேசுப்பா, ஃப்ராங்கா பேசு.
அப்பா காலத்துக்கு பிறகு நான் தான் பார்த்துட்ருக்கிறேன் ரெண்டு பேரையும். தங்கச்சியும் ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு அனுப்பிச்சாச்சு. இருந்தாலும் நல்லா பார்த்துப்பேன் மேடம்.
தங்கச்சிக்கு நீங்க தான் கல்யாணம் பண்ணீங்க. Very good. எத்தனை வயசு வித்தியாசம் இவருக்கும் தங்கச்சிக்கும்?
ஒரு ஒரு வருஷம் தான்மா. இவங்க ஒரே ஒரு குழந்தை இருக்கா.
தங்கச்சிக்கு குழந்தைங்க இருக்கா? நீங்க சொல்லுங்க, உங்க மனசுல என்ன ஓடுது இப்போ?
என்னோட மனசில் இப்போதைக்கு நல்ல ஒரு ஃபேமிலி பொண்ணாக கிடைச்சா நல்லாயிருக்கும். அம்மாவை பார்த்துக்கிற மாதிரி. அம்மா இப்போ எப்படி இருக்காங்களோ அதே போல் ஈக்குவலாக எதிர்பார்க்குறேன் மேடம்.
ஃபேமிலி பொண்ணுன்னா என்ன எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்க.
ஃபேமிலி பொண்ணுனா இப்போது ஒரு கஷ்டமோ நஷ்டமோ புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி தானே மேடம். வேறு எதுவும் சொல்ல தெரில.
வேலைக்கு போவாங்க,
வேலைக்கு அவங்க விருப்பம் மேடம். போனாலும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி அவங்க விருப்பம்.
அது அவங்க விருப்பம். அது ரொம்ப முக்கியம்.
ஏன்னா அவங்கள கம்பல் பண்ண முடியாது இல்லையா.
நீங்க இது வரைக்கும் பார்த்த பொண்ணுல எதனால உங்களை ரெஃப்யூஸ் பண்றாங்க?
ஒன்று டிரைவர் சேஃப் இல்லைன்றது. டிரைவர்னால் ஒரு சேஃப் இல்லையா. அப்போ மற்றவங்களாம் ஃபேமிலி மேன் ஆகும்போது நம்ம மட்டும் ஏன் ஆகலை? அது ஒரு மனசு கஷ்டம்.